வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு prestige தான் P I C C two point zero model. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் இண்டக்ஷனு. காயில் பார்த்தீங்கனாலே வேறு லெவலில் அப்படியே சுட சுட ஜிலேபி சுட்டு வச்ச மாதிரி சும்மா தக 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 எத்தா சோடு இருக்குது பார்த்தீங்களா. நானே ஸ்டன் ஆகிட்டேன் கமர்ஷியலில் வந்து. பட் பார்த்துருக்கேன், பட் நான் சர்வீஸ் பண்ணி கொடுத்ததில்ல, இதான் ஃபஸ்ட் டைமு. பட் இதில் என்னென்னா லோ ஹீட்டுன்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் சொல்லி நம்ம நண்பர் கொடுத்துருக்காரு. அவரும் என்னென்னமோ வித்தையெல்லாம் காமிச்சிருக்காரு. ஆறாராமா ஆறாராமானா அது ஆடவே மாட்டுது. கடைசி வரைக்கும் அவர் ஆடி போயிட்டார். இதுக்கு மேலே நான் வச்சுருந்தா கஸ்டமர் என்ன ஆட வச்சிருவான், அண்ணே நீங்கள் என்னை காப்பாற்றுங்கண்ணே பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாப்புல. இதில் லோ ஹீட் அப்படிங்கிறதுக்கு கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பத் பொதுவாக வந்து மூணு இடத்துல, அதாவது ப்ரீசெட் பார்ட்ஸ் நீங்கள் செக் பண்ணணும். அதாவது ப்ரீசெட் என்ன ஸ்டேஜில் இருக்குது, அதாவது நல்லா இருக்கா, ஓப்பன் ஆயிடுச்சா, ஷார்ட்டாக என்னங்கிறது நீங்கள் செக் பண்ணணும். ரெண்டாவது ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எயிட் டுவெண்ட்டி கே ரெசிஸ்ட் ஒன்று போட்டிருப்பான், ஆர் நைன் அப்படிங்கிற இடத்துல. இந்த ரெசிஸ்ட்டும் நீங்கள் செக் பண்ணணும். மறுபடியும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் மறுபடியும் லெஃப்ட் எடுத்து நேராக வந்தீங்கன்னா உள்ள ஒருத்தர் ஒளிஞ்சிட்டு இருப்பான் பாருங்கள், ஆர் ஒன். இது எயிட் டுவெண்ட்டி கே ரெசிஸ்டர். இது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஹீட் வந்து விட்டு விட்டு வந்துட்டுருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பட்டாசு அடிக்க வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஃபைவ் எம்எஃப்டி வந்து ரெண்டுமே வந்து five M F T five M F T ten M F T போட்டிருப்பான். இதில் ஏதோ ஒரு கெப்பாசிட்டர் வீக்காக இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். பட் ஆனால் கமர்ஷியல் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஐஜிபிடி போகாது. ரெண்டாவது இந்த காயிலுக்கு பேரலாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க சரிங்களா. மற்ற நார்மலாக எல்லா அடுத்து அடுப்புலையும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் இருக்கும். பட் இதில் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறது நல்லாவே தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ, அதாவது ரெண்டு விதமாக கெப்பாசிட்டர் அவங்க போட்டிருக்காங்க சரிங்களா. ஜீரோ பாயிண்ட் த்ரீயும் ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர் யூஎஃப்பும் போட்டிருக்காங்க. இதில் ஃபைவ் எம்எஃப்டியில் எந்த மாற்றமும் இல்லை, அதுவும் ஃபைவ் எம்எஃப்டி தான், இதுவும் ஃபைவ் எம்எஃப்டி தான். இந்த கெப்பாசிட்டர் ஏதோ நமக்கு வீக்காக இருந்தாலும் வீக்காக இருந்தாலும் நமக்கு அந்த லோ ஹீட் வரலாம். பட் ஆனால் லோ ஹீட் வரதுக்கு இந்த கெப்பாசிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் இதில் மெயின் என்ன கம்ப்ளைண்ட்டுனா, நான் வந்து கொடுக்கும்போதே கண்டுபிடிச்சிட்டேன் என்ன ப்ராப்ளங்கிறது. இந்த ப்ரீசெட்டு முதல்ல நான் கலட்டி உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பண்ணியிருக்கேன்.
ரெண்டுமே ஷார்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த பக்கம் ஒரு பின்னை தனியாக நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம டியூன் பண்ணி பார்த்தோம்னா ப்ரீசெட் நல்லா இருக்கா என்னங்கிறது நமக்கு இப்போ தெரிஞ்சிடும். இப்போ நான் மீட்டரை வந்து டூ கேல வச்சுருக்கேன். சரிங்களா? டூ கேல வச்சு நான் இங்கே நான் ப்ரீசெட்டு டியூன் பண்ணவே இல்லை. நமக்கு இங்கே வேல்யூ பார்த்தீங்கன்னா one K eight fifty eight thirty ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ ஆகிட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? இப்போ நான் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம மீட்டரில் வந்து நான் கிளிப் போட்டு தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு அங்கே நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும் வேல்யூ நமக்கு மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் டியூன் பண்ணுற பாருங்கள். இப்போ நமக்கு ஃபோர் ஹண்ட்ரடில் இருக்குது. அவ்வளோதான், கட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி சென்டரில் வைப்பீங்க. பட் இருந்தாலும் ஓகே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சால்விங் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்கள் புது ப்ரீசெட்டே வாங்கி போட்டாலும் பட் அது நல்லா இருந்தாலும் பட் ஒன் டேயில் டூ டேஸில் வந்து அது ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஹண்ட்ரட் ப்ரீசெட் வாங்குறீங்கன்னா அதில் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ப்ரீசெட் வந்து ஒர்க் ஆகாது, ஒர்க் ஆகிறது இல்லை. சரிங்களா? எல்லாமே ப்ராப்ளமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ப்ரீசெட் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. ப்ரீசெட் யூஸ் பண்ணுற நம்ம நண்பர்களுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்கிறேன்னா, ப்ரீசெட்டை தலையை சுற்றி போட்டுருங்க. தலை ப்ரீசெட்டே போட வேண்டாம். என்ன வேல்யூ இருக்குன்னு எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் not ஒன்று இருக்கா, ஃபைவ் ஹண்ட்ரட் ஓம்ஸ், ஒரு டுவெண்ட்டி ஓம்ஸ் போடுங்க, இல்லை ஒரு ஃபார்ட்டி செவன் ஓம்ஸ் போடுங்க, இல்லைன்னா ஒரு தேர்ட்டி த்ரீ ஓம்ஸ் போடுங்க, போதும். க நார்மலாக ஹீட்டு சூப்பராக இருக்கும். சார் ஹீட் பத்தலை, இன்னும் கொஞ்சம் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போடுங்க. Hundred ohms brown black brown எல்லாமே குவார்ட்ரு வாட்டு தான், ஆஃப் வாட்டு ஒன் what கிடையாது, ஜஸ்ட்டு குவார்ட்ரு வாட்டு தான். அதாவது இந்த சின்னதாக இருக்கக்கூடிய ரெசிஸ்டர் எல்லாமே வந்து குவார்ட்ரு வாட்டு தான். சரிங்களா? குவார்ட்ரு what resistor போடுங்க. ஒரு டென் ஓம்ஸு இல்லை ஒரு டுவெண்ட்டி டூ ஓம்ஸ் இல்லை ஒரு ஃபார்ட்டி செவன் ஓம்ஸு யூஸ் பண்ணுங்கள், போதும். இப்போ இந்த ப்ரீசெட் வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். தயவுசெய்து இந்த ப்ரீசெட் போடுற பழக்கத்தை மாற்றிக்கோங்க. இல்லை போடுறதா இருந்தால் போடுங்க, நல்ல பிராண்டடாக நல்ல ப்ரீசெட்டாக போடுங்க, தப்பே சொல்லலை நான். அதாவது உங்களுக்கு அருமையான ப்ரீசெட்னா இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் நிறையா வருது. அதாவது ஸ்டீலில் வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சு பாருங்கள் ஒரு ப்ரீசெட்டு, அந்த ப்ரீசெட் போடுங்க, சூப்பராக இருக்கும். அந்த ப்ரீசெட் கூட உங்களுக்கு நான் சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு two thousand two two thousand ஃபைவ்லேருந்து நான் வேலை எங்கள் ஓனர்ட்ட வேலை பழகும் போதுலேருந்து இந்த ப்ரீசெட் தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். பர்ஃபெக்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும், அது சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு இது கிடச்சிதுன்னா உங்கள் ஏரியாவில் கிடச்சா வாங்கி போடுங்க. இது வந்து டூ கே ப்ரீசெட்டு.
டூ not டூக்கெலாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்து மேக்ஸிமம் இந்த ப்ரீசெட் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இல்லை கிடைக்காத பட்சத்துக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு டூ கே ப்ரீசெட் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு த்ரீ தேர்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்டர் போடுங்க, போதும், அதுவே போதுமானது. இல்லை அப்படின்னா ப்ரீசெட்டே நீங்கள் வாங்கி போடுங்க. இல்லை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஓம்ஸ் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி செவன் ஓம்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி டூ ஓம்ஸு இந்த மாதிரி போடுங்க. இல்லை ஒரு த்ரீ தேர்ட்டி ஓம்ஸ் போடுங்க. அதாவது டூ கே ப்ரீசெட் இருந்தால் ஒரு த்ரீ தேர்ட்டி ஓம்ஸ் போடுங்க போதில். ஒரு இல்லை ஒரு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி அந்த ஒன் கேக்குள்ளே போட்டிங்கன்னா வேல்யூ கம்மியாக கம்மியாக உங்களுக்கு ஹீட் வந்து நார்மலாக இருக்கும். வேல்யூ அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுக்கு கேட் ஹோல்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே தான் போகும், அதிகமாக ஹீட் ஆகும், ஐஜிபிடி சீக்கிரம் ப்ராப்ளம் வரும். இப்போ இந்த ப்ரீசெட்டை நான் வந்து செக் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் இந்த ப்ரீசெட் வந்து நான் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிச்சின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு டவுட்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் கண்டிப்பாக நான் தெரிய வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல எடுத்துகிட்டு நான் ஒரு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டு சால்விங் பண்ணிட்டு இப்போ இந்த இண்டக்ஷன் எப்படி ஒர்க் ஆகுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். இந்த ரெசிஸ்டர் நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். சால்டிங் பண்ணுவோம், பக்கத்தில் ஷார்ட் ஆகாத மாதிரி சால்டிங் பண்ணுங்கள். சால்டிங் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உடனே ஒரு பிசி கிளீனர் போட்டு அந்த இடத்துல க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அடுப்பு நமக்கு எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதுங்க நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ காயில் சென்சார் ஒயரை நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். ஃபேன் வந்து நமக்கு கம்பல்சரி, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம பாத்திரம் மேலே வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக செட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இந்த இண்டக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்துருக்கணும், இது வந்து மூவாயிரத்து ஐநூறு வாட்ஸு. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ் கூட பார்த்துருக்கலாம். பட் இந்த கமர்ஷியல் இண்டக்ஷன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறு வாட்ஸ் இண்டக்ஷனு. இதுக்கு ஐஜிபிடி பார்த்தீங்கன்னா ஒன்று வராது, ரெண்டு ஐஜிபிடி வரும். சரிங்களா, ரெண்டு ஐஜிபிடி வரும் இதில்.
கமர்ஷியலுக்கு பொறுத்த வரைக்கும் ஐஜிபிடி ரெண்டு போட்டிருப்பாங்க. நார்மல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இண்டக்ஷன் எல்லாத்துக்குமே சிங்கிள் ஐஜிபிடி தான் வரும். அந்த ரெண்டு ஐஜிபிடி இப்போ நான் காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுங்க நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நான் சீரீஸில் போடுறேன். இப்போ நமக்கு பல்ப் ஆசிலேஷன் ஆகுது, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சீரீஸ் லைன்லேருந்து எடுத்துகிட்டு டைரெக்டாக போட்டுக்கிறேன். இப்போ நான் பேரலாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஹீட் பக்காவாக ஆகிட்டுருக்கு. நார்மலாக வந்து நம்ம ஒரு இண்டக்ஷனை தௌசண்ட் வச்சாலே நார்மலாக தான் ஹீட் ஆகும். பட் நான் தௌசண்டில் தான் வச்சுருக்கேன். ஸ்லோ ஹீட்டிங்கில் எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா தௌசண்ட்லேயே வந்து நமக்கு ஸ்லோ ஹீட்டிங்கில் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுது. இப்போ நான் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரைஸ் பண்ணிட்டேன். ஹீட் எந்த அளவுக்கு நல்லா ரைசிங், நல்லா பக்காவாக ஹீட் ஆகுது. இப்போ நமக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். ஏன்னா நார்மலாக நம்ம இண்டக்ஷனில் பார்த்தீங்கன்னா எட்நூறு, அதுக்கு கீழே நானூறில் வைக்கும்போது உங்களுக்கு ஸ்லோ ஹீட்டிங் வரும் பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்டே வந்து ஸ்லோ ஹீட் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ஆயிரத்தி எட்நூறு வச்சோன்னா சும்மா அங்கே அரிசி போட்டால் காமன் நேரத்தில் உலக கொதிச்சு சாப்பாடு ரெடி ஆயிரும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் வச்சுருக்கேன். இன்க்ரீஸ் பண்ணுறேன் பாருங்கள். Two thousand two hundred watts வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸில் மூவாயிரத்து ஐநூறு, ரெண்டாயிரத்து அறநூறு, மூவாயிரம், மூவாயிரத்து ஐநூறு. சும்மா அப்படி பல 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 பலன்னு பிரியாணி பத்து நிமிஷம் ரெடியாக இருங்க. ஓகே, இப்போ நம்ம அடுப்பு பக்காவாக தெளிவாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்களா? இவ்வளவு தான் வேலையே, பெரிய ஒர்க்கு இல்லை. ஸ்லோ ஹீட்டிங் வந்து நீங்கள் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம் ப்ரீசெட் தான். ஃபஸ்ட்டு ப்ரீசெட் பாருங்கள். ப்ரீசெட் போட்டு உங்களுக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னா ப்ரீசெட் கழட்டி ஒரு ரெசிஸ்டர் போடுங்க. இப்போ நிறைய இண்டக்ஷனில் வந்து ஒரு ப்ராப்ளம் வருது, ஹீட் விட்டு விட்டு ஆகுது. சார் நான் எயிட் டுவெண்ட்டி கே ரெசிஸ்டர் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டேன், கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணிட்டேன், ப்ரீசெட்டில் மாற்றிட்டேன். இல்லை ப்ரீசெட் நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்து நான் ஒரு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டேன் சார், அப்படி இருந்து எனக்கு ரொம்ப லோ ஹீட் தான் சார் வருது அப்படிங்கிறீங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், காயிலுக்கு மேலே பாத்திரத்தை வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஹீட் பக்காவாக இருக்கும். பக்காவாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா காயிலுக்கு அடியில் ஒரு நட்டு கொடுத்து ஹைட் பண்ணுங்கள். ஹைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீட் பக்காவாகும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹைட் டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு லோ ஹீட் தான் வரும், விட்டு விட்டு தான் ஹீட் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனை சில நிறைய இண்டக்ஷனில் வருது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இண்டக்ஷன் நான் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்லோ ஹீட்டிங் நான் வேறு எந்த இண்டக்ஷன் எந்த கம்பெனியில் வந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நிறைய பேர் நம்ம நண்பர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த தரமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.